ஸ்தோத்திரிக்கிறோம். Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை கனம் உண்டாவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அற்புதமான இந்த ஜெப கொடுகையிலும் தேவனுடைய நாமத்தை தெய்வ பிள்ளைகளாகி உங்களோடு கூட மகிமைப்படுத்த ஆண்டவர் பாராட்டும் நல்ல கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த நாளிலும் கூட தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கும் என்பதாக தேவனுடைய சமூகத்தில் நான் ஒன்று கூட நம்மை தாழ்த்தி கொடுத்து நம்ம ஒரு செபிப்போமாக. ஹல்லேலூயா. நன்றி சொல்லுகிறோம் ராஜா. ஹல்லேலூயா. நின்றே கீதம் போல என்னே நித்தியம் நடத்திடணமே, நின்றே கீதம் போல என்னே நித்தியம் நடத்திடணமே, എന്റെ ഗീതം പോലെ അല്ലേ എൻ പിതാവേ എൻ യഹോവേ, എന്റെ ഗീതം പോലെ അല്ലേ എൻ പിതാവേ എൻ യഹോവേ, നിന്റെ ഗീതം പോലെ എന്നെ നിത്യം നടത്തിയിടണമേ. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தமான இது பகல் காலம் ஆராதனை பகுதியில் உம்முடைய நாமத்தை ஒரு முறை கூட மகிமைப்படுத்த ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு, உம்முடைய வழிநடத்தல் இம்மட்டும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்தமைக்காக கோடான கோடி நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று உம்முடைய பிள்ளைகளை இந்த நாட்களை அழைத்து வந்த ஆண்டவரே நோக்கத்தை நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். நம்முடைய பாதப்படிகளை ஆண்டவர் விசுவாசத்தோடு திட நம்பிக்கையோடு அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆண்டவரே ஒன்று கூட கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய வல்லமையினால் கர்த்தர் நிரப்புவீராக ராஜா. நிரப்புங்கப்பா. உம்முடைய அளவில்லாத ஆண்டவரே உம்முடைய நன்மைகள் உம்முடைய பிள்ளை வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே சுத்தாமே உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஹல்லேலூயா. தகப்பனே அப்பா, உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்கி நடத்தட்டும். என் நாமத்தினால எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஆமீன். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் நிமித்தமாக உம்முடைய பிள்ளைகள் அநேக ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, விடுதலைகளை பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய திருக்கரத்தில் நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணம் செய்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும். தளர்ந்து போன ஜீவிதங்கள் இயேசுவின் நாமத்திற்கென்று எழும்பி பிரகாசிக்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா.
உம்முடைய கிருபையினால் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்தும். கேட்கிற சத்தியம் உடைய மக்களுக்கு விடுதலையாயிருக்கட்டும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வெளிப்படுவீராக. ஹல்லேலூயா. அடிமை மறைத்து ஆண்டவரே நீர் வெளிப்படும்படியாய் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த பரிசுத்தமான இது ஜெப கொடுகைக்காய் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். வந்திருக்கிற எல்லா தெய்வ பிள்ளைகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பெத்தேல் மகிமை சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக உங்களுக்கு நான் நன்றி வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். இந்த நாளிலும் கூட நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய ஆமீன் வார்த்தை தேவ சித்தத்தை ஆமீன் நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஸ்தோத்திரம். தேவ சித்தம் செய்கிறவர்களாக, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்ற வார்த்தையை உங்களோடு பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களில் நாம் தேவ சித்தத்தை செய்து அதன்படியாக நாம் கடந்து செல்லும் போது பரலோகத்தினுடைய மகிமையை நாம் காண முடியும் என்பதற்கு எந்த விதமான ஒரு சந்தேகம் இல்லை. ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது தங்களுடைய சுய சித்தத்தை நாடி தேடி ஓடுகிறார்கள். ஸ்தோத்திரம். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் 3 அப்படி 6வது வசனத்தில், நீ உன் சுய புத்தியின் மேல் சாயாமல், ஹல்லேலூயா, சுய புத்தியின் மேல் நாம் சாயாதபடி நம்முடைய மாம்ச எண்ணங்களை நாம் தவிர்த்து தேவனுடைய சித்தத்தின்படியாக நாம் கடந்து போகும்போது ஆண்டவருடைய ஸ்தோத்திரம் விருப்பம் நம்மேல் நிறைவேறுகிறது. ஸ்தோத்திரம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சுய சித்தம், சுய புத்தி, அல்லேலூயா, இதன் மேல் ஸ்தோத்திரம் ஆமென் ஒரு ஆத்துமா சாய்ந்து கொள்ளும் போது தேவ சித்தம் நிறைவேறாமல் போகிறது. ஆகவேதான் 3 அதனுடைய 6வது வசனத்தில் வாசிக்கிறோம், 5-6 உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் நீ உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவைப்படுத்துவார் என்று சொல்லப்படும். அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட அநேக தேவ சித்தத்தை மறந்து தங்களுடைய சுய சித்தத்தின்படி, தங்களுடைய சுய நினைவின்படி எண்ணங்களின்படி ஆமென் நடந்து தோல்வியை சந்தித்திருக்கிறதை நாம் பார்க்க முடியுது. ஸ்தோத்திரம். ஆகவே இந்த நாளில் நாம் கேட்கிற வார்த்தை, தேவ சித்தம் செய்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, வேதத்தில் நாம் வாசிக்கும் போது மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 21 வாசிக்கிறோம். பரலோகத்திருக்கிற என் பிதாவுடைய சித்தத்தின்படி செய்கிறவனை அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று ஆமீன் கூப்பிடுகிறவர்கள், ஸ்தோத்திரம், ஆமீன், தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவர்கள் அதில் பிரவேசிப்பதில்லை. ஸ்தோத்திரம். இப்ப பரலோகத்திருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவர்களே, ஹல்லேலூயா, ஆமீன், எங்கே பிரவேசிப்பார்கள்? பரலோகத்தில் பிரவேசிப்பார்கள். இந்த உலக யாத்திரை ஒரு நாள், ஆமீன், ஸ்தோத்திரம், நம்மை விட்டு கடந்து போகும். இந்த உலக யாத்திரை, ஸ்தோத்திரம், பார்க்கும்போது ஆமீன் ஒரு நாள் ஒரு முடிவை நமக்கு கொண்டு வரும். ஓட்ட பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற நாம், ஸ்தோத்திரம், ஓட்டம் முடியும் போது அந்த ஸ்தோத்திரம் நமக்கு ஒரு நித்தியதையான வீடு நமக்கு உண்டு என்பதை நாம் அறிந்து, ஸ்தோத்திரம், நம்முடைய ஜீவியத்திலே நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே தேவ சித்தம் என்ன என்பதை உணர்ந்து ஓடக்கூடிய அந்த கிருபை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தினுடைய யாத்திரை, ஸ்தோத்திரம், ஆமேன் ஆமேன், ஒரு நாள் முடிவும். நாம் ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டம் ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வரும். ஆமீன். அந்த நாள் முடிந்த உடனே, ஸ்தோத்திரம், நாம் மறுபடி நாம் பிரவேசிக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. அதுதான் பரலோகத்தின் வாசல். அந்த பரலோக வாசல் நமக்காக திறக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவ சித்தம், ஆமீன், நாம் செய்திருக்க வேண்டும். தேவ சித்தத்தை, ஆமீன், நாம் செய்திருப்போம் என்று சொன்னால் அந்த பரலோகத்தினுடைய வாசல் நமக்காய் திறக்கப்பட்டிருக்கும். ஆகவே இதன் வேதம் சொல்லுகிறது, பரலோகத்திருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே அல்லாமல், ஆமேன், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிற, ஆமேன், ஸ்தோத்திரம், யாராயிருந்தாலும் அதில் பிரவேசிக்க முடியாது. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இதை நன்றாய் புரிந்து தேவ சித்தத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேனா? தேவனுடைய சித்தத்துக்கு நான் என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேனா?
தேவ சித்தம் என்னில் நிறைவேறி கொண்டிருக்கிறதா? அதற்காக என்னை நான் அர்ப்பணித்திருக்கிறேனா என்பதை நாம் ஒன்று கூட நாம் புரிந்து கொண்டு தெளிவாக ஆமே நாம் கர்த்தருடைய பாதையில் நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் நமக்கென்று ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்திலே ஒரு நாள் நாம் பிரவேசிப்போம். ஹல்லேலூயா. இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவே என்று வேதம் நமக்கு சொல்லி இருக்கும்போது, என் அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த உலகத்தின் பாடுகளை, இந்த உலகத்தினுடைய உபத்திரவங்களை நீங்கள் பார்த்து ஒருவேளை மனம் துவண்டு போய் நிற்கலாம். ஆனால் நமக்கொன்று ஒரு ராஜ்யம் கட்டப்பட்டிருக்கிறது, நமக்கென்று ஒரு வாசஸ்தலம் ஆயத்தமாக இருக்கிறது. அந்த ராஜ்யத்தில் நாம் கடந்து போக வேண்டும் என்று சொன்னால் தேவ சித்தம் ஆமே நாம் செய்திருக்க வேண்டும். தேவ சித்தம் என்றால் என்ன என்று நமக்குள்ள கேள்வி எழும்பலாம். தேவ சித்தம் என்பது நம்முடைய சுய எண்ணங்களை, நம்முடைய சுய நினைவுகளை, சிந்தனைகளை நாம் சார்ந்து நிற்காதபடி தேவனுடைய பரிபூர்ணமான ஆமீன் சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க தேவன் நம்மேல் வைத்திருக்கிற ஆமீன் விருப்பத்தை நாம் நிறைவேற்றுகிறவர்களாக தேவனுடைய கற்பனைகளையும் தேவனுடைய நியமங்களையும் தேவன் நமக்கு விதித்திருக்கிறதான அந்த கட்டளைகளை நாம் கை கொண்டு நாம் ஸ்தோத்திரம் ஆமீன் அவருடைய பாதையில் நாம் உண்மையோடு நாம் கடந்து போவோம் என்று சொன்னால் தேவ சித்தம் நம்மில் நிறைவேறும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வேதத்தில் நாம் வாசிக்கிறோம் ஒரு அருமையான ஒரு சம்பவத்தை குறித்து ஆண்டவராய் இயேசுதாமே சொல்லியிருக்கிறார். மத்தேயு 25:11-12 வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஆமென். புத்தியுள்ள 5 கன்னிகைகள், புத்தி இல்லாத 5 கன்னிகைகளை. ஆமென் ஸ்தோத்திரம். 10 பேரும் ஆண்டவரை ஆராதித்தவர்கள் தான். ஆனால் தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிப்பதற்கு கடைசி வரையிலும் நம்மில் ஒரு ஆயத்தம் காணப்பட வேண்டும். ஸ்தோத்திரம். இங்கே நாம் பார்க்கிறோம், புத்தி இல்லாதவர்கள் ஆமென் ஸ்தோத்திரம் புத்தியுள்ளவர்கள். அப்ப பாருங்க, ஆயத்தமாய் இருந்தவர்கள் புத்தியுள்ள கன்னிகைகள், ஆயத்தம் இல்லாதவர்களோ புத்தி இல்லாத கன்னிகைகளாய் காணப்பட்டார்கள். ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமீன். மத்தேயு 25 நாம் வாசிக்கும் போது ஆமீன் இங்கு நாம் பார்க்கிறோம். ஆமீன் 5 கன்னிகைகள் ஆயத்தத்தோடு காணப்பட்டார்கள். அவருடைய பாத்திரத்தில் பரிசுத்த ஆவியாகிய எண்ணெய் இருந்தது. ஸ்தோத்திரம். அவர்களுக்குள்ளாக ஆமீன் ஸ்தோத்திரம் தீவட்டி ஆமீன் காணப்பட்டது. ஆமீன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவதற்கு ஆமீன் ஸ்தோத்திரம் நேரம் தாமதித்த போது அவர்கள் நித்திரை மயக்கத்தில் காணப்பட்டாலும் ஆமீன் மணவாளன் வந்து கதவை தட்டுகிற அந்த சத்தம் கேட்கப்பட்ட போது ஸ்தோத்திரம் தேவ சித்தத்தை நிறைவேற்றி ஆமீன் முடித்தவர்கள் ஸ்தோத்திரம் ஆமீன் எண்ணெயும் தீவெட்டியும் ஆயத்தத்தோடு காணப்பட்டார்கள். பாத்திரத்தில் எண்ணெய் இருந்தது, அவருடைய கரங்களில் தீவெட்டி இருந்தது. மணவாளன் வந்து கதவை தட்டி ஆயத்தமுள்ள கன்னிகைகளை அழைக்கிற நேரம் வந்தபோது ஸ்தோத்திரம் மற்ற 5 கன்னிகைகள் ஆயத்தமில்லாதவர்கள், தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிக்காதவர்கள், ஆமேன் நிறைவான பரிசுத்த ஆவியினுடைய அந்த ஈவை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அந்த எண்ணெய் வாங்க கடைக்கு சென்றபோது மணவாளன் வந்துவிட்டார். ஸ்தோத்திரம். ஆயத்தமாயிருந்த தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடித்த 5 கன்னிகைகளும் ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஆமேன் அந்த கல்யாண வீட்டுக்குள் ஹல்லேலூயா கடந்து சென்றார்கள். கதவு திறந்தவுடன் ஆமேன் ஸ்தோத்திரம் தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடித்தவர்கள் ஆமேன் உள்ளே பிரவேசித்தார்கள். பரலோகத்தினுடைய வாசல் நமக்கு திறக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பாத்திரத்தில் பரிசுத்தாவியாகிய எண்ணெய் நிரம்பி இருக்க வேண்டும். ஹல்லேலூயா ஆமேன் ஸ்தோத்திரம். தீவெட்டி அணையாமல் காணப்பட வேண்டும். ஆமேன் ஸ்தோத்திரம். எந்த நேரம் வேண்டும் என்று சொன்னாலும் அதை நாம் அந்த விளக்கை அந்த தீபத்தை ஏற்றி வைக்கக்கூடிய அளவில் ஸ்தோத்திரம் கர்த்தருடைய வெளிச்சம் நம்மில் பிரகாசித்து கொண்டிருக்க வேண்டும். அவர்களே தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிக்கிறவர்கள். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நாம் ஏதோ நாம் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து நான் தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி கடந்து போவது அல்ல. தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க நம்முடைய பாத்திரம் ஆமேன் பரிசுத்த ஆவியின் நிறைவை ஆமே ஸ்தோத்திரம் காத்து கொள்ள வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியாகிய எண்ணெய் நம்மில் எப்போதும் நிரம்பி இருக்கணும். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆமேன். அக்கினியாக இருக்கிற அந்த தேவனுடைய ஆமே ஸ்தோத்திரம் வெளிச்சத்தை நாம் எப்போதும் ஸ்தோத்திரம் பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அவர் ஒளியாக இருக்கிறார் ஸ்தோத்திரம், அவர் வெளிச்சமாக இருக்கிறார், அவர் அக்கினியாய் தீயாய் இருக்கிறார். அந்த வெளிச்சத்தினுடைய மகிமை நமக்கு எப்போதும் காணப்படுமேயானால் பரலோகத்தினுடைய வாசல் நமக்கு திறக்கப்படும். ஆமேன் ஹல்லேலூயா. ஆயத்தமில்லாதவர்கள் கதவை வந்து தட்டினார்கள், ஆண்டவரே எங்களுக்கு திறக்க வேண்டும். ஆனால் கதவு பூட்டப்பட்டது. தேவ சித்தம் செய்கிற பிள்ளைகள் ஹல்லேலூயா தேவனுடைய பரிபூர்ணமான ஆமே ஸ்தோத்திரம் நன்மையை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். ஆமேன். தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க எப்போதும் ஒரு ஆயத்தம் காணப்படும். ஆகவே முதலாவது தேவ சித்தத்தை நாம் நிறைவேற்றி முடிக்க ஒரு ஆயத்தம் நமக்குள் இருக்க வேண்டும். ஆமேன். எப்போதும் ஆயத்தமுள்ள ஆமேன் ஸ்தோத்திரம் ஒரு ஜீவியம், ஆவிக்குரிய அனலாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை ஸ்தோத்திரம் ஆமேன் எண்ணெயும் தீவட்டியும் ஆயத்தமாயிருந்த புத்தியுள்ள 5 கன்னிகளைப் போல நம்முடைய வாழ்க்கை காணப்படுமேயானால் பரலோகத்தின் வாசல் நமக்காய் திறக்கப்பட்டிருக்கும். இரண்டாவதாக தேவ சித்தத்தின்படியாக, ஆமென் ஸ்தோத்திரம், ஆமேன், நம் தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடிக்கும் போது தேவ சித்தத்தின்படியான ஒரு சுகத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். வேதத்திலே வாசிக்கிறோம். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 2-4 வரை வாசிக்கும் போது ஸ்தோத்திரம், ஆமேன், குஷ்டரோகி சொல்லுகிறான், ஆண்டவரே நான் குஷ்டரோகம் நிறைந்திருக்கிறேன், ஹாலே குஷ்டரோகத்திற்குள்ளாய் நான் காணப்படுகிறேன். ஆனாலும் குஷ்டரோகிக்குள் காணப்பட்ட விசுவாசம் என்ன தெரியுமா? ஆண்டவரே ஸ்தோத்திரம், அப்பா என்னை சுத்தமாக்க, ஆண்டவரே என்னில் இருக்கிற இந்த குஷ்டரோகத்தை மாற்ற உம்மால் கூடும். ஹல்லேலூயா. என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே என்னை நீ சுத்தமாக்கும் ஆண்டவரே. அவன் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை பாருங்க. அப்பொழுது குஷ்டரோகி அவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருக்கு சித்தமானால் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் பார்க்கும்போது, ஆமீன், அந்த மனிதனுக்குள் இருந்த விசுவாசத்தை பார்த்தீங்களா? எனக்கு குஷ்டரோகம் இருக்கிறது, எனக்கு ஆமீன் ஆமீன் பலகீனம் இருக்கிறது, நான் ஒரு ரோகியா இருக்கிறேன், நான் ஒரு வியாதி உள்ள மனுஷனா இருக்கிறேன். ஆனால் ஸ்தோத்திரம், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். ஹல்லேலூயா. அவருடைய விசுவாசத்தை கண்டு அவரை தொட்டு சுகமாக்கின தேவன் இன்றைக்கு தேவ சித்தத்துக்கு ஆமென் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீர் என்று சொன்னால் உங்கள் சரீரங்களிலே காணப்படுகிற வியாதிகள் மறையும், தீராத வியாதிகள் மாறும், தீராத கஷ்டங்கள் மறையும், போராட்டங்கள் கடந்து போகும், எல்லா கட்டுகள் விடுவிக்கப்படுவீர்கள். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கென்று உங்களை கர்த்தர் உங்களை நடத்த ஆரம்பிப்பார். தேவ சித்தத்துக்கு நீங்கள் முழுமையாக மனதார நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது ஆமென், இதுவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளாத ஒரு பரிபூர்ணமான சுகத்தை ரீகபாலபா சந்தராதுடபா ஆமென், ஒரு அற்புதமான விடுதலையை ஆமென் தேவனுடைய கரத்திலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அவன் சொன்னான், என்னை சுத்தமாக்க உம்மால ஆகும் ஆண்டவர். உடனே அவனுடைய குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான் என்று பார்க்கிறோம். இந்த வேளையிலும் தேவனுடைய வசனத்தை கேட்கிற நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய சித்தத்துக்கு என்னை தாழ்த்தி கொடுக்கிற, என் சரீரத்திலே காணப்படுகிற இந்த பொல்லாத வியாதி மறையட்டும், நடக்க முடியாத சூழ்நிலை நான் இருக்கிறேன் அப்பா. என் நேரத்திலும் ஆண்டவரே என்னுடைய ஆணிகள் பாய்ந்த தழும்புகளால் ஆண்டவரே என்னை சுகமாக்குங்கப்பா. குஷ்டரோகியை கரத்தை தொட்டு சுகமாக்கினீர் ஆண்டவரே. தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்த அந்த குஷ்டரோகியினுடைய குஷ்டரோகத்தை கர்த்தர் மாற்றினது உண்மையானால் இந்த வேளையிலே தேவனுடைய சித்தத்துக்கு அர்ப்பணிக்கிற உங்கள் சரீரங்களில் ஆத்மாவில் ஆவியில ஆமை இருக்கிற எல்லா ஆமென் ஸ்தோத்திரம். கட்டுகளை கர்த்தர் அகற்றி போடுவாராக. ஒரு பரிபூர்ண சுகம் உங்களுக்கு கிடைக்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்வாராக. நேரத்தில் தேவ சமூகத்தில் நீங்கள் யாரெல்லாம் நீங்கள் பரிபூர்ணமாய் கொடுக்கிறீங்களோ கர்த்தருடைய மகத்துவமுள்ள வல்லமை உங்கள் மேலே இறங்க போகிறது. ஹல்லேலூயா. அவர் ஒருத்தங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்க. என்ன சொன்னா, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள். ஸ்தோத்திரம். யோவான் 8:36 ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். 8:32 நம்ம வாசிக்கும் போது குமாரன் விடுதலை ஆக்கும் போது அந்த விடுதலை மெய்யாகவே நமக்கு வெளிப்படுகிறது. அவர் கொடுக்கிற சுகம் ஆமீன் அது பரிபூர்ண சுகம். அதுக்கு பிறகு நமக்கு ஸ்தோத்திரம் அந்த பலகீனம் நம்ம ஆட்கொள்ளாது. அவர் சுகமாக்கின பிறகு அதுக்கு பிறகு ஒரு குஷ்டரோகம் இல்லை, அதுக்கு பிறகு நமக்கு ஒரு பலகீனம் இல்லை. நீங்கள் என்ன வியாதியை சுமந்து கொண்டு இருக்கீங்களோ, ஒரு வேளை ஸ்தோத்திரம் ஆமென் உங்களுடைய சரீரத்தில் பல கட்டிகளோடு ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் சுகர் வியாதியினால் ஆமென் கேன்சர் வியாதியினால் இன்னும் பலவிதமான கொடூரமான வியாதியினால நீங்கள் ஸ்தோத்திரம் ஆமென் நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய மாறாத வல்லமை தேவ சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் கொடுக்கிற சுகத்தை பரிபூர்ணமாய் நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. ஹல்லேலூயா. அதற்காகவே இன்றைக்கு நான் ஸ்தோத்திரம் உங்களுக்காக நான் செபிக்க போகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுக்கிற சுகத்தை நான் இன்றைக்கு பெற்றுக்கொள்வேன். ஹல்லேலூயா. மூன்றாவதாக தேவ சித்தத்தின்படியாய் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தருடைய அழைப்பை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீங்க. கர்த்தர் உங்களை அழைத்து தேவ சித்தத்துக்கு உங்களை பயன்படுத்த தொடங்குவார். ஹல்லேலூயா. வேதத்திலே வாசிக்கிறோம் ஸ்தோத்திரம் ஆமென். ஆண்டு அப்போஸ்தலர் 9 6வது வசனத்தை வாசிக்கும் போது பவுல் நடுங்கி திகைக்கிறான். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? தேவ ஜனங்களையும் தேவ சபையும் பாழாக்கி துன்பப்படுத்தி ஆமை கொலை செய்யக்கூட ஆமை ஸ்தோத்திரம் எத்தனித்து கொண்ட இந்த சவுலை ஆண்டவர் பவுலாக ஒரு நேற்று மாற்றுகிற நேரம் வந்தபோது ஆமை வெளிச்சத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஒளியை கொடுத்து சந்தித்து அவனை ஸ்தோத்திரம் 3 நாள் பார்வையில்லாதவனாக மாற்றி ஸ்தோத்திரம் அந்த இடத்துல தான் தேவ சித்தத்தை ஆமீன் ஹாலில் பவுல் ஸ்தோத்திரம் கேட்கிறார். ஆண்டவரை நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? ஹல்லேலூயா. அப்போதான் சொன்னார், நீ எழுந்து ஹல்லேலூயா ஆமே ஸ்தோத்திரம் ஆமே நீ அப்ப பட்டணத்திற்கு போ என்று சொல்லி ஆமே தம்முடைய சித்தத்தை அவனுக்கு சொல்லி கொடுத்து ஆமீன் ஒரு வல்லமையுள்ள ஊழியக்காரராய் பயன்படுத்தினாரே. உலகத்தை கலக்குகிற ஒரு ஆமீன் ஒரு பவுலாய் கர்த்தர் மாற்றி ஸ்தோத்திரம், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். இந்த உலகத்தில் எத்தனையோ சவாலை சந்திக்கிற ஒரு தேவ மனிதனாய் மாற்றியிருப்பான்னு சொன்னார். உங்கள் ஊழியத்தில் நீங்கள் எவ்வளவு குண்டி போயிருந்தாலும், உங்கள் விசுவாச ஓட்டத்தில் எவ்வளவு நீங்கள் மனம் மடிவோடு காணப்பட்டாலும், தேவ சித்தத்துக்கு நீங்கள் அர்ப்பணிக்கும் போது ஒரு பரிபூர்ணமான ஒரு விடுதலையோடும் பரிபூர்ணமான ஒரு வழி நடத்துதலோடும் கர்த்தர் உங்களை ஆமென் ஸ்தோத்திரம் கடந்து போக செய்கிறார். கர்த்தருக்கு நன்றி சொல்லுவீங்களா? ஆண்டவரே, உங்க சித்தத்துக்கு எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி கொடுக்கிற ஆண்டவரே, தேவ சித்தம் செய்யும் போது ஹல்லேலூயா ஒரு ஆயத்தம் நமக்குள் காணப்படும். தேவனுடைய சித்தம் நாம் செய்யும் போது பரிபூர்ணமான சுகம் நமக்கு கிடைக்கிறது. தேவ சித்தத்தை நாம் செய்யும் போது ஆமென் கர்த்தருடைய அழைப்பு உறுதியாக்கப்படுகிறது. வல்லமை நிறைந்த பாத்திரங்களாய் கர்த்தர் நம்மை பயன்படுத்த ஆரம்பிப்பார். எல்லாரும் நம்ம செபிக்க போறோம். இந்த நேரத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் காணப்பட்டாலும் ஒரு பரிபூர்ணமான ஒரு நன்மையும் விடுதலையும் ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் ஒரு வழி நடத்துதலும் உங்களுக்காய் கர்த்தர் தரப்போகிறார். எல்லாரும் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒரு மனதோடு, ஒரு அர்ப்பணத்தோடு, அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு உள்ளத்தோடு ஆண்டு சமத்தில் கொடுங்க. ஆமென். சவுலை ஒரு வல்லமை நிறைந்த பாத்திரமாய் பயன்படுத்தினாரே. ஆமீன். குஷ்டரோகியுடைய குஷ்டரோகத்தை நீக்கினாரே. ஆயத்தமாயிருந்த கன்னிகைகளை பரலோக ராஜ்யத்திலே கொண்டு சேர்த்தாரே. அந்த கிருபை இந்த நேரத்திலே வெளிப்படுவதாக. ரீபானபா சந்தரா துடபா ஏ சமனபா ரவி கபாலபா இயேசுவின் நாமத்தினால முற்றிலுமாய் தாழ்த்தி கொடுத்து ஜெபிப்போம். அல்லேலூயா. எல்லா நெருக்கத்திற்கும் கஷ்ட காலங்களுக்கும் முடிவை உண்டாக்குகிற ஒரு தேவன் உங்களுக்குள் வெளிப்பட போகிறமைக்காய் அவர் ஒருவருக்கு நன்றி சொல்லி நாம் எல்லாரும் கர்த்தருடைய பொன்முகத்தை நாம் நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறே. தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தோணிக்குதே. முன்னறிந்து அழைத்தவரே முன்னின்று நலமுடன் நடத்துவா. முன்னறிந்து அழைத்தவரே முன்னின்று நலமுடன் நடத்துவா. சகலமும் நன்மைக்கென்றே சாட்சியாய் முடித்திடுவா. சகலமும் நன்மைக்கென்றே சாட்சியாய் முடித்திடுவா. தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறே. தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக துடிக்குதே.
கஷ்டமெல்லாம் தொலையும் ஓர் நாள், கண்ணீரும் கவலையும் நீங்கும் அந்நாள். கஷ்டமெல்லாம் தொலையும் ஓர் நாள், கண்ணீரும் கவலையும் நீங்கும் அந்நாள். ரெட்டிப்பானே பங்கை பெற இரட்சகர் அழைத்திடுவார். ரெட்டிப்பானே பங்கை பெற இரட்சகர் அழைத்திடுவார். தேவ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறே. தேவ சத்தம் என்னுள்ளம் பலமாக தோணிக்குதே. ஹalleluya. In the name of Jesus. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் தேவ சித்தத்துக்கு இப்போது அர்ப்பணித்திருக்கிறபடினால் ஹalleluya, உம்முடைய பிள்ளைகள் மேல ஒரு ஆயத்தம் ஆண்டவரை கடந்து வருவதாக. கிறிஸ்துவினுடைய வருகைக்கென்றுள்ள ஒரு ஆயத்தத்தை கர்த்தர் இப்போது நீர் கொடுப்பீராக தகப்பன. வியாதி உள்ள பிள்ளைகள் மேல் ஆண்டவரை உம்முடைய கரம் இறங்குவதாக. குஷ்டரோகி ஆமென் தேவ சித்தத்துக்கு தன்னை தாழ்த்தின போது அன் குஷ்டரோகம் கடந்து போனது போல உம்முடைய இப்படி சரீரங்களில் காணப்படுகிற வியாதிகள், வேதனைகள், எல்லா பலவீனங்களும் மறைந்து போவதாக. ரீபானாபா சம்பதாதுடபா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஹalleluya. உலகத்தை நோக்கி கடந்து சென்ற ஆண்டவரே சபையும் தேவ ஜனங்களையும் பாழாக்கி கொண்டிருந்த பொல்லாத சவுலை பவுலாய் மாற்றி வல்லமை நிறைந்த ஒரு அந்த உலகத்தை கலக்கிற ஊழியக்காரனாய் மாற்றிய அந்த அன்பு உம்முடைய பிள்ளைகளை தொடுவதாக. ரூடமான சந்தராபி தேவன் அப்படி செய்கிறமைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று வாஞ்சியோடு இருக்கிற பிள்ளைகளை காண்கிறீர். உம்முடைய சித்தத்துக்கு உம்முடைய பிள்ளைகள் கொடுக்கிறபடினால் உம்முடைய பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தருடைய கிருபை தம்முடைய மக்களை தாங்கி நடத்திட்டும். ஆண்டவருடைய நேரத்தில் உம்முடைய அற்புதங்களை வெளிப்படுத்துகிறமைக்காய் நன்றி சொல்லுகிறோம். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.